அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மணி சேவிங் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுவும் மோஸ்ட் ரெக்வஸ்டட் வீடியோ. நம்ம வந்து கரண்ட் பில்லை எவ்வளோ சேவ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய பணத்தை வந்து சேமிக்க முடியும். ஸோ அது ரிலேட்டடாக தான் ஒரு பதிமூணு டிப்ஸ் நான் கொண்டு வந்திருக்கேன். அண்ட் இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. Okay, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய வாய்ஸில் வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கும். ஸோ எனக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க த்ராட் பெயினால். நமக்கு வரக்கூடிய வருமானம் வந்து எவ்வளோவா இருந்தாலுமே சரி, அதை ஒரு மூணாக நம்ம பிரித்து வச்சுக்கிறணும். இந்த மாதிரி நம்ம பிரித்து வச்சு செலவு பண்ணும்போது அதிகமான அளவு பணத்தை வந்து நம்மளால் சேமிக்க முடியும். அது எப்படின்னா, ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வருமானத்தை நீங்கள் உங்களுடைய அன்றாட செலவுகளுக்காக எடுத்துக்கோங்க. மளிகை பொருட்கள், காய்கறிகள் இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் வாங்கும்போது நீங்கள் அதுக்கு நீங்கள் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நீங்கள் வந்து ஒதுக்கி வச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முப்பது பர்சன்டேஜ் எக்ஸ்பென்சஸ்க்காக. என்ன எக்ஸ்பென்சஸ் அப்படின்னா, அதாவது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் இருக்குது, ஸோ அதுக்கு மேலே இன்னொன்று வாங்கணும் அப்படின்னு சம்டைம்ஸ் நம்ம யோசிப்போம். அந்த மாதிரி ஒரு செலவுகளுக்காக அதை எடுத்து வச்சுக்கோங்க. இன்னும் உங்களுக்கு டீட்டெயில்டாக புரிய வைக்கணும் அப்படின்னா, சில பொருட்களை பார்த்த உடனேயே அது நமக்கு வாங்கணும் அப்படின்ற ஒரு அட்ராக்டிவ் நமக்கு ஏற்படும். இல்லைன்னா இன்னொருத்தவங்க வச்சுருக்காங்க, அதனால நம்மளும் இது வாங்கினா நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு ஆசை, ஒரு தூண்டுதலினால் வரக்கூடிய அந்த ஒரு செலவுகளை ஒரு முப்பது பர்சன்டேஜ் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஆனால் இந்த முப்பது பர்சன்டேஜ் வந்து கம்பல்சரி நம்ம செலவு பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த அமௌண்ட்டை நம்ம செலவு பண்ணாமல் முடிஞ்ச வரை நம்ம சேமித்து வச்சு அதில் ஒரு மொத்தமாக ஒரு கோல்டாக நம்ம வாங்கும்போது நாம் ஆசைப்பட்டதை விட டபுள் மடங்கு பொருள் நமக்கு கிடைச்சிரும். அதே நேரத்தில் அது ஒரு வேல்யூபிளான பொருளாகவும் இருக்கும். அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா இருபது பர்சன்டேஜ் வந்து நம்மளோட சேவிங்ஸ்க்காக ஒதுக்கணும். நம்மளுடைய வருமானம் எவ்வளவா இருந்தாலுமே சரி, அதில் கண்டிப்பாக இருபது பர்சன்டேஜ் நம்மளுடைய சேமிப்புக்காக கண்டிப்பாக அதை ஒதுக்கியே ஆகணும். ஏன்னா மாதம் மாதம் எப்படி நம்ம சம்பாதிக்கத்தான் செய்கிறோம், நமக்கு வருமானம் வரத்தான் செய்யுது. அதில் நம்ம சேமிக்கிறோமா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. செலவு மட்டும் தாராளமாக நம்ம பண்ணிகிட்டே தான் இருக்கோம். ஆனால் கண்டிப்பாக நம்ம இனிமேல் சேமிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்தால் மட்டும்தான் நம்மளுடைய பணத்தை வந்து நம்மளால் அதிக அளவில் சேமிக்க முடியும். அடுத்ததாக நம்ம செலவழிக்கக்கூடிய செலவுகளை ஒரு மூணு வகையாக நம்ம பிரிக்கலாம். அதாவது மாத செலவுகள், நம்ம மந்த்லி கட்டக்கூடிய இஎம்ஐ ஆகட்டும், ரெண்டல் ஆகட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் மாத செலவுகளில் அடங்கும். வார செலவுகள் பார்த்திங்கன்னா நம்ம வெஜிடபிள்ஸ் இந்த மாதிரி விஷயங்களையும் பார்க்கலாம். தினசரி செலவுகள்னால் நம்ம டெய்லி இருக்கக்கூடிய நமக்கு அன்றாடம் இருக்கக்கூடிய செலவுகள். ஸோ இந்த மாதிரி ஒரு செலவுகளை நம்ம மூணு வகையாக பிரிக்கலாம். இதை நம்ம எப்படி நம்முடைய சேமிப்பாக மாற்றலாம் அப்படின்றது தான் இப்போ நம்ம வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம்.
இப்போது காய்கறி அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா நம்ம கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு டைம் நம்ம வாங்குற மாதிரி இருக்கும். இப்போ இதில் வீக்லி வரக்கூடிய அந்த செலவுகள் தான். காய்கறிலாம் நம்ம மாதக்கணக்கில் வாங்கி நம்ம சேமித்து வைக்க முடியாது. இப்போ மளிகை பொருட்கள் கண்டிப்பாக நம்ம மாதத்துக்கு ஒரு டைம் தான் நம்ம இதை பர்ச்சேஸ் பண்ணுவோம். பால் பாக்கெட் பார்த்திங்கன்னா சில பேர் வந்து வெளியில் பாக்கெட்டாக வாங்குவாங்க. அது வந்து டெய்லி வாங்கக்கூடிய செலவுகளாக அமையும். பட் நான் வந்து மாதத்துக்கு ஒரு டைம் தான் பாலுக்கு மொத்தமாக அமௌண்ட் கொடுக்குற மாதிரி. மாட்டுப்பால் தான் நாங்கள் வாங்குகிறோம், பசுமாட்டுப்பால். அதனால எனக்கு மாதத்தில் ஒரு டைம் தான் நான் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். இப்போது கேஸ், அதுக்கப்புறமா இபி பில். இப்போ கேஸ் பார்த்திங்கன்னா சில பேருக்கு ரெண்டு மாதம் கூட நல்லா தாராளமாக வரும். இன்னும் சில பேருக்கு மூணு மாதம் கூட வரும். அண்ட் நம்மளுடைய கேஸை வந்து எவ்வளோ சேமிக்கலாம் அப்படின்றது நம்மளுடைய திறமைகளை வச்சு தான் இருக்குது கண்டிப்பாக. ஆனால் இந்த கேஸ் சேவிங்ஸ் வந்து நம்ம வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கோம். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நீங்களும் பணத்தை வந்து சேமிச்சுக்கோங்க. அண்ட் இபி பில் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு எல்லா விஷயங்கள்லையுமே கரெக்டாக இருக்கோமா அப்படின்னு நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். நிறைய பேர் வந்து இந்த வீடியோ போட சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ ஒரு வீடியோ நான் போடுறேன் அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயத்தில் நான் கரெக்டாக இருந்தால் தான் நான் ஒரு விஷயத்த உங்களுக்கு சொல்ல முடியும். ஸோ அதுக்கு தான் இவ்வளோ நாள் லேட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இபி பில் கம்மியாகிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்மளுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய பல்பு வந்து நீங்கள் நார்மல் பல்பு யூஸ் பண்ணாமல் எல்இடி பல்பு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா எல்இடி பல்பு பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியான பல்பு நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணும்போது நமக்கு அதிகமான அளவு வெளிச்சமும் கிடைக்கும். நம்மளுடைய கரண்ட்டை வந்து அவ்வளோவா இழுக்காது. ஸோ கரண்ட் வந்து அதிகமாக நமக்கு சேவ் பண்ணி கொடுக்கும். அதே நேரத்தில் நம்ம குவாலிட்டியாக ஒரு பொருள் வாங்கி யூஸ் பண்ணும்போது அது அடிக்கடி ரிப்பேரும் ஆகாது. ஸோ அடிக்கடி ரிப்பேர் ஆனாலே நமக்கு திரும்ப திரும்ப அதை வந்து வேலை செய்கிறதுலையே அதிகமான பணம் நமக்கு செலவாகும். ஸோ குவாலிட்டியான பொருள் வாங்கி யூஸ் பண்ண பார்ப்போம். செகண்ட் டிப் என்னன்னு பார்த்துடலாம். இப்போ அதிகமாக வெயில் காலம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எல்லார் வீட்லேயுமே ஏசி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அண்ட் ஏசி ஆன் பண்ணிவிட்டு உடனே ஃபேனை நிறைய பேர் ஓட விடுறாங்க. ஏன்னா ஏசி வந்து கூலிங்கான ஏரை வந்து உள்ளே இழுத்துட்டு வரும். ஃபேன் பார்த்திங்கன்னா அந்த ஹீட்டை தான் உங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டு வரும். ஸோ நீங்கள் அதிகமான சில்னஸையும் கொடுத்து நீங்கள் அந்த ஃபேனை ஓட விடும்போது அந்த ஏசியோட பவர் வந்து ரொம்ப கம்மியாகும். அதை சில்னஸை இழுக்கிறதுக்காக அதிகமான அளவு கரண்ட்டை வந்து இழுக்கும். இது மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக இபி பில் வந்து அதிகமாக தான் ஆகும். அதனால நீங்கள் ஏசி போடுறீங்க அப்படின்னா ஃபுல்லாக எல்லா டோரையுமே லாக் பண்ணிவிட்டு ஏசி போடுங்க. அண்ட் இன்னும் நம்ம ஏசிலேருந்து கம்மியாக அமௌண்ட் நமக்கு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா ஏசியை போட்டு விட்டுட்டு ரூம் மேலே லாக் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா ஏசி ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் உள்ளே போய் தூங்கும்போது நல்ல ஒரு சில்னஸ் வந்து உள்ளே இருந்துகிட்டே இருக்கும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏசியில் இருக்கக்கூடிய அந்த ஏர் ஃபில்டரை நம்ம அடிக்கடி எடுத்துட்டு நம்ம க்ளீன் பண்ணணும். அதில் டஸ்ட்டு அதிகமாக சேர்ந்துச்சு அப்படின்னாலுமே அந்த சில்னஸ் வந்து கம்மியாகும். அதனாலேயே அதிகமான கரண்ட்டை இழுத்து தான் அதோட ப்ராசஸ் வந்து நடக்கும். ஸோ இந்த சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் கூட நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் அடிக்கடி ஏசியை வந்து கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி பாருங்கள். அதே நேரத்தில் நம்ம ஏசி போட்டிருக்கக்கூடிய அந்த ரூமில் ஸ்டீல் பீரோ எதுவும் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா ரூமில் அதிக அளவு இரும்பு பீரோக்கள் அண்ட் இரும்பு பொருட்கள் இருக்கும்போது அது எல்லாமே அந்த கரண்ட்டை வந்து இன்னும் இழுத்து வச்சுக்கும். அதாவது அந்த சில்னஸை வந்து அது இழுத்து வச்சுக்கும். இதனாலேயே அதிகமான அளவு கரண்ட் நமக்கு கண்டிப்பாக வேஸ்ட்டாக தான் போகும். அதனால நீங்கள் எந்த ரூமில் வந்து நீங்கள் ஏசி யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ரூம் ஃபுல்லாக உங்களுக்கு உட்டன் பொருட்களால் இருந்துச்சு அப்படின்னா அதிகமாக உங்களுடைய கரண்ட்டை வந்து சேமிக்க முடியும். அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம அயன் பண்ணும்போது அதிகமான கரண்ட் நமக்கு தேவைப்படுது. நம்ம டெய்லி நம்ம அயன் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா இன்னும் இன்னும் நமக்கு கரண்ட் பில் வந்து கூடிட்டே தான் இருக்கும். ஸோ நம்ம வாரத்துக்கு ஒரு டைம் நம்ம எப்போ அயன் பண்ணுறோமோ அப்போ தேவையான ட்ரெஸ்ஸஸை எடுத்துட்டு ஒரு நாலஞ்சு ட்ரெஸ் எடுத்துட்டு மொத்தமாக நம்ம அயன் பண்ணி வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய அந்த கரண்ட் பில்லுக்கும் அண்ட் நம்ம ஒரே டைமில் யூஸ் பண்ணக்கூடிய அந்த கரண்ட்டுக்கும் நிறையவே டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதே நேரத்தில் நீங்கள் அயன் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த டைமில் உங்களுடைய வாஷிங் மிஷினை கண்டிப்பாக ஓட விடாதீங்க. அதே மாதிரி உங்களுடைய ஃப்ரிட்ஜை வந்து லைட்டாக ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா நைட் டைமில் அதிகமாக வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போதும் நம்மளுடைய கரண்ட் வந்து அதிகமாக ஆகும். ஏன்னா நைட் டைமில் எல்லா இடத்துலையுமே கரண்ட் அதிகமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது நாமளும் நைட் டைமில் இந்த மாதிரி வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணுறது இல்லை அயன் பண்ணுறது இந்த மாதிரி வேலைகள் பண்ணும்போது யூனிட் வந்து இன்னும் அதிகமாக கூடிட்டே தான் இருக்கும். ஸோ நம்மளுடைய இபி பில் சார்ஜ் வந்து டபுள் மடங்கு நமக்கு கூடுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதே நேரத்தில் நீங்கள் வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணும்போது உங்களுடைய வாட்டர் டேங்க்கில் ஃபுல்லாக தண்ணி வந்து நல்லா ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ மோட்ரு போட்டுட்டு நல்லா ஃபில் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணுங்கள். சப்போஸ் இந்த மாதிரி மிஷின் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது தண்ணி உங்களுக்கு கம்மியாக வருது அப்படின்னா அதை ஓட விட்டுட்டு உங்களுடைய மோட்ரை வந்து ஆன் பண்ணாதீங்க. ஸோ இந்த தப்பை பண்ணாமல் இருந்தாலே அதிகமாக பணத்தை சேமிக்க முடியும். அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா வாட்டர் பியூரிஃபர் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். ஆனால் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் அதோட சுவிட்சை வந்து நம்ம ஆன் பண்ணியே வச்சுருப்போம். இடையில நமக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஒரே ஒரு டம்ளரை விட்டு நம்ம அதை ஓப்பன் பண்ணி தண்ணி எடுத்துட்டுறது. அதுக்கப்புறமா வாட்டர் பாட்டிலில் தேவைன்னா நம்ம எடுத்துப்போம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு டைமும் தேவைப்படுற நேரம் ஃபுல்லாக அதை ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி நம்ம யூஸ் பண்ணும்போது அதோட கரண்ட் வந்து அதிகமாக வேஸ்ட் ஆகுது. அதே நேரத்தில் தண்ணியும் நமக்கு அதிகமாக வேஸ்ட் ஆக தான் செய்யும். ஏன்னா நாம் அப்பப்போ ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி நம்ம க்ளோஸ் பண்ணும்போது அந்த இடத்துல அந்த பியூரிஃபையர் வந்து எப்போவுமே அது ஓடிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த தப்பை நீங்கள் எப்போவுமே பண்ணக்கூடாது. ஸோ அதுக்கு மொத்தமாக நீங்கள் ஒரு பெரிய பானையில் நீங்கள் அந்த தண்ணியை பிடிச்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய ஜக்கில் நீங்கள் பிடிச்சு வச்சுட்டு அதை குழந்தைங்களுக்கு தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. இது மூலமாகவும் கரண்ட்டை நம்மளால் சேமிக்க முடியும். அடுத்ததாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த தண்ணியவே நம்ம அளவாக சிக்கனமாக பயன்படுத்தும் போது நம்மளுடைய மின்சாரத்தையும் கண்டிப்பாக சிக்கனமாக ஆக்கிக்கலாம். எப்படி அப்படின்னா, நம்ம ஒவ்வொரு டைமும் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த தண்ணியை வந்து நல்லா சிக்கனமாக யூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு குடிக்கிறதுக்கு எவ்வளோ தேவையோ அதை நம்ம தாராளமாக நம்ம குடிச்சிக்கலாம். அதே நேரத்தில் அதை நம்ம பயன்படுத்தும் போது கண்டிப்பாக அதில் சிக்கனம் அவசியம். ஏன்னா மோஸ்ட்லி பெண்கள் வந்து வீட்டில் நம்ம பாத்திரம் வாஷ் பண்ணும்போது கண்டிப்பாக தண்ணி வந்து அதிகமாக செலவாகும். சில பேர் பண்ணுற மிஸ்டேக் பார்த்தீங்கன்னா, அந்த பாத்திரம் தேய்ச்சிட்டு இருக்கும்போது அதிகமான தண்ணீரை வந்து லைட்டாக வெளியேற்றிட்டே இருப்பாங்க. ஸோ நீங்கள் ஃபுல்லாக பாத்திரத்தை தேய்ச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அந்த பைப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. அண்ட் குழந்தைங்கள் இருக்கிற வீட்டில் அவங்களா குளிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டப்பு ஃபுல்லாக தண்ணீரை திறந்து விட்டுட்டு அந்த தண்ணி ஃபுல்லாக வேஸ்ட் ஆகும். ஸோ நாம தான் போய் அடிக்கடி அதை செக் பண்ணணும், குழந்தைங்க தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் இருக்காங்களா அப்படின்ட்டு. அண்ட் குழந்தைங்களுக்கும் இந்த விஷயத்த சொல்லி கொடுக்கணும். ஒரு பக்கெட்டில் தண்ணி பிடிக்கிற அப்படின்னா அது ஃபுல்லான உடனேயே நம்ம க்ளோஸ் பண்ணிடணும், அந்த தண்ணியை நம்ம வீணாக்க கூடாது அப்படிங்கிற மாதிரியான நல்ல விஷயங்களை நம்ம குழந்தைங்களுக்கு எடுத்து சொல்லும்போது அவங்களும் சின்ன வயசுல இருந்தே ஒரு நல்ல சிக்கனத்தோட பயன்படுத்தக்கூடிய ஒரு பழக்கத்தோட வருவாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த டிப்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நிறைய பேர் டிவி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆன் பண்ணிட்டு உட்காந்துருவோம். ஆனால் நம்மளுடைய மைண்டு ஃபுல்லாக டிவியை பார்க்குதா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. டிவியை ஆன் பண்ணிவிட்டு ஏதாச்சும் ஒரு வேலை பார்க்குறதுக்கு போயிடுவோம். இல்லைன்னா வேற எதையாச்சும் நம்ம மைண்டில் போட்டு நம்ம திங்க் பண்ணி யோசிச்சுக்கிட்டே இருப்போம். அண்ட் இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா டிவியை ஆன் பண்ணி வச்சுட்டு மொபைல் எடுத்து வச்சுட்டு மொபைல் யூஸ் பண்ணுவாங்க. அந்த நேரத்தில் டிவி தேவையில்லாமல் ஓடிட்டு தான் இருக்குது, தேவையில்லாத கரண்ட்டும் அதுக்கு வேஸ்ட் ஆகுது. இன்னும் சில பேர் ஃபோன் பேசிகிட்டே இருப்பாங்க. சரி, நம்ம ஃபோன் பேசுகிறோம் அப்படின்னா தேவையில்லாத ஓடக்கூடிய அந்த டிவியை வந்து ஆஃப் பண்ணிட்டு நம்ம பேசுவோம் அப்படின்ற ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் கூட நமக்கு வரணும். அண்ட் இதையெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா உங்களுக்கு எப்போ தேவைப்படுதோ அந்த மந்த்து மட்டும் நீங்கள் டிவிக்கு ரீசார்ஜ் பண்ணுங்கள். ஸோ இது மூலமாகவும் உங்களை பணத்தை சேமிக்க முடியும். அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, நம்ம சமைக்கிறதுக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜில் இருந்து என்னென்ன பொருள் எடுக்கணும் அப்படின்னு நல்லா யோசித்து எடுக்கணும். ஏன்னா ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி நம்ம ஏதாச்சும் ஒரு பொருள் எடுத்துகிட்டு க்ளோஸ் பண்ணிடுவோம். திரும்ப திரும்ப யோசிச்சு யோசிச்சு எடுப்போம். இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு யோசிச்சுட்டே நிற்பாங்க, என்ன பொருள் எடுக்க போகிறோம் அப்படின்னு தெரியாமல். ஸோ எப்போவுமே யோசிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பொருட்களை எடுத்துக்கோங்க.
அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே நம்ம நிறைய பொருட்களை அள்ளி அடைச்சி வச்சுருப்போம். இன்னும் சில பேர் மாவு எல்லாமே அரைச்சி வைக்கும்போது இந்த மாதிரி சில்வரில் நம்ம மாவு அரைச்சி வைப்போம். ஸோ சில்வர் பொருட்களை அதிகமாக நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு நிறையவே கரண்ட் வந்து வேஸ்ட் ஆகுது. அதனால கண்டிப்பாக சில்வர் பொருட்களை யூஸ் பண்ணாதீங்க. நாம் நிறைய பேர் பண்ணக்கூடிய மிஸ்டேக் பார்த்தீங்கன்னா, கிச்சனில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் ஃப்ரிட்ஜு உள்ளே வச்சு அடைச்சி எடுத்துடுறோம். அதிகமான பொருட்கள் நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கும்போது அந்த எல்லா பொருட்களுக்குமே கூலிங் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக கரண்ட் வந்து இன்னும் ஃபாஸ்ட்டாக நமக்கு அந்த ஃப்ரிட்ஜு இழுக்க ஆரம்பிக்கும். இது மூலமாகவும் கரண்ட்டு நமக்கு வேஸ்ட் ஆகும். ஸோ அதுக்கு இந்த மாதிரி நீட்டாக நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் மாவு வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பக்கெட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் வேறு பொருட்கள் வைக்கணும் அப்படின்னா ஒரு பிளாஸ்டிக் பாட்டில் இல்லைன்னா ஒரு கிளாஸ் பாட்டிலில் நீங்கள் அதை சேஃபாக ஸ்டோர் பண்ணி உள்ளே வச்சுக்கோங்க. ஸோ இப்படி தான் தேவைப்பட்ட பொருட்களை மட்டும் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு நல்லா ஃப்ரீ ஸ்பேஸாக விடும்போது அதில் வரக்கூடிய அந்த சில்னஸ் வந்து அந்த கொஞ்சம் பொருட்கள்லையுமே பட்டு நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதே நேரத்தில் நமக்கு கரண்ட் பில்லு ரொம்ப கம்மியாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா, நாம் வீட்டில் இருக்கோம் அப்படின்னாலே கண்டிப்பாக ஃபேனை ஓட விடணும் அப்படின்றது எழுதப்படாத சட்டமாக இருக்குது எல்லார் வீட்லேயுமே. ஸோ நமக்கு காற்று தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் ஃபேனை போட்டுக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி டோரை ஃபுல்லாக நீங்கள் ஓப்பன் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா வீடு ஃபுல்லாக காற்றும் வரும். அதே நேரத்தில் நல்ல வெளிச்சமாகவும் இருக்கும். ஏன்னா லைட் அப்படின்றது நமக்கு நைட் டைமில் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். ஃபேன் அப்படின்றது நமக்கு எப்போவெல்லாம் தேவைப்படுதோ, நமக்கு எப்போவெல்லாம் காற்று நமக்கு தேவைப்படுதோ அப்போ மட்டும் நம்ம யூஸ் பண்ணால் போதும். இல்லைன்னா இந்த மாதிரி டோரை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு நல்லா ஃப்ரீயாக இயற்கை காற்றை சுவாசிக்க பாருங்கள். இது மூலமாகவும் நம்மளுடைய கரண்ட் பில்லை வந்து கண்டிப்பாக நம்மளால் கம்மி பண்ண முடியும். அடுத்தது லாஸ்ட் டிப் என்னன்னு பார்த்துடலாம். நிறைய பேர் பண்ணக்கூடிய மிஸ்டேக்ஸ் பார்த்தீங்கன்னா, நைட் டைமில் நல்லா மொபைல் யூஸ் பண்ணுவாங்க. தூங்குறதுக்கு முன்னாடி நல்லா யூஸ் பண்ணிவிட்டு அதை நம்ம தூங்குறதே ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணி ஆயிரும். அவ்வளோ தூரம் யூஸ் பண்ணிவிட்டு அந்த மொபைலோட சார்ஜ் ரொம்ப லோவாயிரும். உடனே அந்த நம்ம சார்ஜரை எடுத்து மாட்டி விட்டுட்டு நைட் ஃபுல்லாக ஓடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போய் தூங்கிடுவாங்க. இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. இப்படி பண்ணுறதுனால உங்களுடைய கரண்ட் அதிகமாக வேஸ்ட் ஆகும். அதே நேரத்தில் நீங்கள் எவ்வளோ எக்ஸ்பென்சஸாக உங்களுடைய மொபைல் வாங்கியிருப்பீங்க, அந்த மொபைலோட ஆயில் வந்து ரொம்பவே குறைஞ்சிரும். ஸோ அதை நீங்கள் சார்ஜ் பண்ணணும் அப்படின்னா பக்கத்திலே இருந்து அதோட சார்ஜ் ஃபுல்லான உடனேயே சார்ஜரை ரிமூவ் பண்ணிடுங்க. நைட்டு ஃபுல்லாக அது சார்ஜர் ஏறிட்டு இருக்கும்போது அந்த பேட்ரி ஃபுல்லாகிடும். அந்த பேட்ரி வந்து ரொம்ப ஓவர் ஹீட் ஆகி சீக்கிரமாக உங்களுடைய மொபைல் வந்து டெத் ஆகிடும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்துக்கிட்டாலே கண்டிப்பாக நம்முடைய பணத்தை சேமிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு மனசார ஒரு லைக் ஒன்று பண்ணிடுங்க. அண்ட் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு வீடியோ மட்டும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்காது. இனி வரக்கூடிய அத்தனை வீடியோவும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லானதாக தான் இருக்கும். அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். ஸோ கண்டிப்பாக அதிகமான அளவு பணம் சேமிக்க முடியும். ஏன்னா நம்மளோட வீடியோ பார்த்துட்டு நிறைய சிஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா பணத்தை வந்து சேமிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அவங்க நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லா சிஸ்டர்ஸ்க்குமே ரொம்பவே நன்றி, ரொம்பவே மனமார்ந்த நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா என்னோட வீடியோ பார்க்கக்கூடியவங்களுக்கு நான் ஒரு பயனுள்ள விஷயத்த சொல்லணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு வீடியோவுமே நான் பார்த்து பார்த்து போடுறேன். ஸோ அந்த விதத்தில் என்னோட வீடியோ எப்போவுமே யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இனிமேல் ஃப்யூச்சரில் வரக்கூடிய வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானதாக அமையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரமாக பொறுமையாக என்னோடய வீடியோ பார்த்தா எல்லோருக்குமே ரொம்பவே நன்றி. இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.